சூப்பர் படம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ரசிகர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான, எல்லாருமே பார்த்து கொண்டிருக்க ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. இது ஃபேமிலியாக வந்து பார்க்குற ஒரு படம். தளபதி ரொம்ப நடிச்சிருக்கிறாரு, ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாரு. மற்ற நடிகர்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. படம் மிகப்பெரிய வெற்றி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ரசிகர்களுக்கு அது கடைசி படம் அப்படின்ற பூர்த்தி இருக்குமா?
எங்களை நாங்கள் தளபதியை பார்த்துக்கினே இருக்கணும்னு தான் எல்லாருமே பார்ப்பாங்க. இந்த படம் ரொம்பவே நல்லாவே இருக்குது.
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ்.
சூப்பர் படம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ரசிகர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான, எல்லாருமே பார்த்து கொண்டிருக்க ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. இது ஃபேமிலியாக வந்து பார்க்குற ஒரு படம். தளபதி ரொம்ப நடிச்சிருக்கிறாரு, ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாரு. மற்ற நடிகர்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. படம் மிகப்பெரிய வெற்றி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ரசிகர்களுக்கு அது கடைசி படம் அப்படின்ற பூர்த்தி இருக்குமா?
எங்களை நாங்கள் தளபதியை பார்த்துக்கினே இருக்கணும்னு தான் எல்லாருமே பார்ப்பாங்க. இந்த படம் ரொம்பவே நல்லாவே இருக்குது.
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ்.
சூப்பர் படம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ரசிகர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான, எல்லாருமே பார்த்து கொண்டிருக்க ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. இது ஃபேமிலியாக வந்து பார்க்குற ஒரு படம். தளபதி ரொம்ப நடிச்சிருக்கிறாரு, ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாரு. மற்ற நடிகர்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. படம் மிகப்பெரிய வெற்றி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ரசிகர்களுக்கு அது கடைசி படம் அப்படின்ற பூர்த்தி இருக்குமா?
எங்களை நாங்கள் தளபதியை பார்த்துக்கினே இருக்கணும்னு தான் எல்லாருமே பார்ப்பாங்க. இந்த படம் ரொம்பவே நல்லாவே இருக்குது.
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ்.